வணக்கம். இப்பதிவில் சித்தர்களில் அடுத்ததாக மச்சமுனி பற்றி காண்போம். மச்சமுனி மச்சமுனி நவநாத சித்தர்களில் ஒருவர் என்றும் பதினெண்மர் சித்தர்களில் ஒருவர் என்றும் நூல்கள் மூல சித்தர் நூல்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து மச்ச தேயத்தை சேர்ந்தவர் அப்படின்னும் அந்த தேயம் வந்து விராடபுரம் அப்படிங்கிறவங்களும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பரதவ குலத்தவர், அதாவது செம்பட்டவர் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் தான் வந்து இவர் சமாதி கூடியிருக்காரு அப்படின்னும், திருவானைக்கா, மயிரேசகம் இந்த தலத்துலேயும் வந்து இவர் சமாதி பெற்றிருக்காரு அப்படின்னு சில நூல்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, மச்ச கொடியை உடையவனாக இருக்கக்கூடிய ஒரு பாண்டிய மன்னன் தான் வந்து சித்திகள் எல்லாத்தையும் கைவர பெற்று முனிவராக திகழ்ந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இயற்ற பெற்றதாக சொல்லக்கூடிய நூல்கள் வந்து பெருநூல் எண்ணூறு. இந்த தலைப்பின் கீழ் எட்டு நூல்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அவற்றுள் ஒரு நூல் தான் வந்து திருமந்திரம் எண்ணூறு அப்படிங்கிறாங்க. இரு சரக்கு வைப்பை கூறும் இந்த நூல் வந்து இரண்டு விதமான சரக்கு வைப்பை வந்து கூறுது அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது ஓலைச்சுவடியாக மூன்று பெருநூல்கள் வந்து கிடைச்சிருக்கு. அதில் ஒன்று தான் சரக்கு வைப்பை விவரிக்கும், இன்னொன்று வந்து மைவித்தை, ஜாலவசியம், மந்திர நூலாகவும், மூன்றாவது நூல் வந்து வாதம், மந்திரம், யோகம், வரலாறு இதை பற்றி கூறுறதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே இன்னும் அச்சுக்கு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இயற்றிய பெருநூல் ஒன்றில் வந்து தாம் மச்ச தெய்வத்து அந்தணர் வகுப்பில் தோன்றியவராக கூறியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையால் இந்த அகசான்றால் இவர் வந்து பரதவ குலத்தவர் அல்லர் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். மச்சமுனி எட்டு, மச்சமுனி பாடல்கள், மச்சமுனி நிகண்டு எனும் நூல்களும் இவர் இயற்றினவாக அறிய கிடைக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பிரம்மமுனி. பிரம்மமுனிவரை வந்து பதினெண் சித்தரில் ஒருவராக பலர் கருதுவர். இவர் வந்து பதினேழு சித்தர்களில் ஒருத்தராக வந்து பலர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவர் இயற்றி இருக்கக்கூடிய கருக்கடை சூத்திரம் அப்படிங்கிற நூலில் வந்து அவர் பதினெண்மன் சித்தர் வணக்கம் கூறுவதால், இவர் வந்து சித்தர்கள் வணக்கம் கூறுவதால் இவர் பதினெண் சித்தர்களில் ஒருத்தராக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இவர் வந்து புலிப்பாணி, சிவவாக்கியர், யூகிமுனி அவங்க மாதிரி நவகோடி சித்தர் வரிசையில் தான் வந்து வரவராக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை வந்து சில நூல்களில் பிரம்ம ரிஷி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து கமலமுனி என்பாரும் உள்ளனர். இவரே கமலமுனி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவர் இயற்றின நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பிரம்மமுனி கடி கருக்கிடை சூத்திரம், பிரம்மமுனி எண்ணூறு, பிரம்மமுனி வைத்தியம் எண்ணூறு, பிரம்மமுனி வைத்தியம் முன்னூற்றி அறுபது, பிரம்மமுனி சாத்திரம், பிரம்மமுனி ஐம்பது, பிரம்மமுனி முன்னூற்றி ஐம்பது, பிரம்மமுனி ஊழிக்காற்று, பிரம்மமுனி சூத்திரம். இந்த நூல்கள் எல்லாம் வந்து இவர் இயற்றின நூல்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக திருவள்ளுவர்.
திருவள்ளுவருடைய உண்மையான வரலாறு வந்து நமக்கு இது வரைக்கும் கிடைக்கல. இவரை பற்றி வந்து நிறைய கதைகள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இயற்றியிருக்கக்கூடிய நூல் தான் வந்து தமிழ் மறையாக திருக்குறள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் உள்ள மருந்து அதிகாரத்தில் வந்து இவர் இயற்றியிருக்கக்கூடிய பத்து குறட்பாக்களுமே மருத்துவத்துறை வந்து ஒரு பெரிய விளக்கமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து நெசவு தொழில் செஞ்சு வாழ்ந்தவர் அப்படின்னும், இவருடைய இல்லத்தரசியார் வந்து வாசுகி அம்மையார் அப்படிங்கிற ஒரு கற்பக்கரசி ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. மனைவியும் கணவரை போலவே இருவரும் முக்காலமும் உணர்ந்த பெரிய சித்தர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உண்மையை வந்து கொங்கணவர் பற்றிய கர்ண பரம்பரை கதையால் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கணவர் கதை படிக்கிறது மூலமாக இந்த உண்மையை வந்து நம்ம அறியலாம்னு சொல்கிறாங்க. இவருடைய நண்பர் வந்து ஏலேல சிங்கர் அப்படிங்கிற கப்பல் வணிகர், திருவள்ளுவருடைய நண்பர். அத்தகைய பெருந்தகையான் பெயரால் ஞான வெட்டியான் என்ற நூல் வந்து ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த நூல் வந்து பதினெட்டு சித்தர்கள் என்ற தொகை பெயர் பல இடங்களில் காணப்படுகின்றது. ஆனால் பதினெண்மர் பெயர்களில் விரிவாக எதுவுமே வந்து கையாட கட கையாண்டப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பெயர்கள் பெருசாக எதுவும் காணப்படலை. ஏழாம் நூற்றாண்டில் தோன்றிய தேவாரங்கள், ஒன்பதாம் நூற்றாண்டில் தோன்றின மாணிக்க வாசகருடைய திருவாசகம், பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் தோன்றின கம்பர் பனுவல், பதினாறாம் நூற்றில் வாழ்ந்த அதிவீரராம பாண்டியன் நூல்கள், மேற்படி நான் ஞான வெட்டியான் பாடல்கள் குறிப்பிடப்பெற்று இந்த நூல்கள் எல்லாமே வந்து ஞான வெட்டியான் பாடல்கள் வந்து குறிப்பிடப்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக ஐநூற்றி எழுபத்தொன்பதாவது பாடலை வந்து நம்ம படிப்போருக்கு இது நன்கு விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலோட ஆசிரியராகிய திருவள்ளுவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா பதினாறாம் நூற்றாண்டுக்கு மிக மிக பின்தோன்றியவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சியாளர்களோட துணிவு. பதினேழாம் நூற்றாண்டில் பிராமணர்களுக்கு பலர் ஆதரவு கிடைத்து அவர்கள் யாவும் செல்வந்தர்கள். பிராமணர்களுக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க. எப்போனா பதினேழாம் நூற்றாண்டில். அப்போ அவங்க பிராமணர்கள்லாம் வந்து செல்வந்தர்கள் ஆயிட்டாங்க. அதனால அந்த இனத்தர் வந்து முயற்சியற்றவர்களாய் ஆயினர். அவங்க எந்த ஒரு முயற்சியுமே பண்ண மாட்டாங்க. அதான் அவங்களுக்கு ஆதரவு நிறைய கிடைக்குதுல்ல. அப்போது அவர்கள் வந்து நலம் குன்றி வீண் பெருமை வந்து பேணி காத்தனர், அப்படி பேணி வந்தார்கள்னு சொல்கிறாங்க. ஆகவே அந்த இனத்தவர் வந்து யாவரும் அவர்களுக்கு எதிரிகளாயினர் அப்படின்னு சொல்கிறாங்க. அநேக நூல்கள் வந்து பிராமணியம் எனும் வரட்டு ஜம்பத்தை கண்டித்து எதிர்ப்பு நூல்கள் வந்து தமிழில் தமிழ்நாட்டில் வந்து நிறைய கிளம்பியிருக்கு. அந்த மாதிரி நூல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அவற்றில் குறிப்பிடத்தக்கவைன்னு பார்த்தோம் அப்படின்னா ஞான வெட்டியான் அப்படிங்கிற நூல் தான் அப்படிங்கிற நூலும், கபிலர் அகவல் என்ற நூல். இந்த ரெண்டு நூலுமே வந்து குறிப்பிடத்தக்க நூல்களாக சொல்லியிருக்காங்க. மேற்படி இரு நூல்களுமே வந்து ஆசிரியர்களான திருவள்ளுவரும் கபிலரும் சங்க காலத்தவர் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பதினேழாம் நூற்றாண்டவர் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேமண்ணா என்ற கவிவாணரும் தெலுங்கு மொழியில் வந்து பிராமணர்களோட வரட்டு ஜம்பத்தை கண்டித்து ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். அவரும் பதினேழாம் நூற்றாண்டு புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறள் இயற்றிய திருவள்ளுவரை கூட எந்த நூலும் பதினெண் சித்தர் வரிசையில் வந்து குறிப்பிடப்படலை. அதனால் இருவருமே வந்து நவக்கோடி சித்தர் வரிசையில் ஒருவராக கொள்ளலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. Thank you.